ரசூலுல்லாஹ் மென்மையாகத்தானே தௌவா செய்திருக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் மக்காவில் செஞ்சது என்ன கடினமாகவா? அப்ப நபிகளார் மக்காவில் செஞ்ச பிரச்சார பணி அவர் அடிபட்டது எதனால்? ஊரை விட்டு மிரட்டப்பட்டது எதனால்? அதற்கு ஒரு விளக்கம் கொடுப்பார்கள். ஃபிரௌனிடம் போகும்போது கூட மூசா நபிக்கு அல்லாஹ் சொன்னானா, ஃபகூலு லஹு கௌலன் லையினா, நீங்கள் ரெண்டு பேரும் சென்று மென்மையான வார்த்தைகளால் சொல்லுங்கள் என்று இப்படி சொல்வார்கள். சகோதரர்களே,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த ஆடியோ பதிவை அஷேக் அன்சார் தப்லீகி ஹதரத் அவர்களுக்காக பதிவு செய்கிறேன். அண்மை காலமாக நீங்கள் தப்லீக் ஜமாஅத்தையும் அதிலே ஈடுபடக்கூடியவர்களையும் தப்லீகுடைய உசூல் என்று வைக்கப்பட்டிருக்கும் சில முறைகளையும் பகிரங்கமாக விமர்சித்து வருகிறீர்கள். அதை ஒரு சகோதரர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பகிரங்கமாக பதிவிட்டு கொண்டு வருகிறார். ஹதரத் அவர்கள் கடைசியாக தப்லீக் ஜமாஅத்துடைய கஷ்து சம்பந்தமாக, மேலும் சில அடிப்படை உசூல்கள் சம்பந்தமாக, இந்த வேலையில் ஈடுபடக்கூடியவர்களை பற்றியான சில குறைகள், இப்படியாக பல விடயங்களை நீங்கள் பேசி வருகிறீர்கள். அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். நான் உங்களிடத்திலே மிக பணிவாக வேண்டிக் கொள்வது, தப்லீகையோ அல்லது தப்லீகில் ஈடுபடக்கூடிய ஆலிம்களையோ அல்லது பொதுமக்களையோ நீங்கள் விமர்சிப்பது என்பது ஒரு பாரதூரமான ஒரு விடயம். இந்த விடயத்தில் நீங்கள் அல்லாஹுவையும் உங்களுடைய முடிவையும் நீங்கள் பயந்து கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மனிதர்களுடைய நேர்வழிக்காக நேர்வழிக்கு காரணமாக இருந்த இந்த தப்லீக் ஜமாஅத்தை அதிலே ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் தங்களுடைய அமல்களை சரி செய்து அல்லாஹுக்கு பயந்தவர்களாக தன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் ஆக்கி கொண்டவர்கள் பல ஆயிரம் லட்சம் பேர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் இதனை விமர்சிப்பதன் மூலம் நிச்சயமாக அவர்களை அதிலிருந்து பிரித்தெடுக்கவோ அல்லது இலங்கையில் தப்லீக் ஜமாஅத்தை இல்லாமலாக்கவோ நிச்சயமாக உங்களுக்கு முடியவே முடியாது என்பது அது ஆணித்தரமான உண்மை. எனவே நீங்கள் அவர்களை விமர்சிப்பதும் தப்லீக் ஜமாஅத்துடைய சில உசூல்களை நீங்கள் விமர்சிப்பதனுடைய உண்மையான நோக்கமும் அதனுடைய அடிப்படை நாட்டங்களும் எது என்பது எங்களுக்கு தெரியாது. அது நீங்களே அறிந்திருக்கிறீர்கள். அதனால் பல வருடங்களாக மூத்த இந்தியா பாகிஸ்தானுடைய ஆலிம்கள் பல அரபு நாடுகளில் கூட இந்த வேலை நடைபெறக்கூடிய நிலைமையில் பலவிதமான முறையில் மக்கள் வழிகாட்டப்பட்டு அழகான முறையில் தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இதனை முகநூ முகநூலின் ஊடாக நீங்கள் பேசுவதற்கான காரணம் என்ன என்பதை நாங்கள் யோசிக்கிறோம். தயவு செய்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதனுடைய பாரதூரம் இப்போ இப்பொழுது உங்களுக்கு அறியாவிட்டாலும் அது நீங்களோ உங்களுடைய தொண்டர்களோ அல்லது இதனை பகிரங்கமாக விமர்சிப்பதற்கு முகநூலின் மூலம் யார் பகிரங்கப்படுத்துகிறார்களோ அவர்கள் அவர்களுடைய கடைசி நிலைமைகளை பயந்து கொள்ள வேண்டும். மூத்த உலமாக்களை குறை சொல்லும் பொழுது, குறை கூறும் பொழுது அதிலே ஏற்படுகின்ற ஆபத்துக்கள் என்ன என்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் அறிய வேண்டிய தேவையில்லை. இமாம்களுடைய வரலாறுகளை, சரித்திரங்களை நீங்கள் படித்திருப்பீர்கள், புரட்டிருப்பீர்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற அந்த பெரியார்களை விமர்சித்தவர்களுக்கு என்ன ஏற்பட்டது, உலமாக்களை விமர்சிப்பவர்களுக்கு உலகத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சோதனைகள் என்ன என்பதை அதை நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். அதனால் பொதுமக்களுடைய நிலைமையில் இருந்து அவர்களுடைய சில கருத்துக்களை விழுங்கி நீங்கள் உலமாக்களையும் நல்லோர்களையும் விமர்சிப்பீர்கள் என்றால் இது மிக ஆபத்தானது என்பதை நான் உங்களுக்கு மிக கண்ணியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் தப்லீக் ஜமாத்துக்கோ அது உடையவர்களுக்கோ எதுவும் ஏற்பட போவதில்லை என்பதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் நேரான பாதையை காட்டுவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.